பி.கே. ராம்மோகன் தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal cinema viewers. தமிழில் எப்படி bigg boss வந்து பயங்கர ஃபேமஸோ அதே மாதிரி ஹிந்தி தெலுங்குல பயங்கர பயங்கர ஃபேமஸ்.
ஸோ
தமிழில் கொஞ்சம் மசாலா கம்மியாக இருக்கும், ஆனால் ஹிந்தியில் வந்து கொஞ்சம் extra love, extra masala, extra சண்டை எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக எக்ஸ்ட்ரா சீஸ் மாதிரி வந்து அள்ளி போட்டிருப்பாங்க. அந்த வகையில் எஸ்,
ஆமாம், ஏன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து salman khan ஹோஸ்ட் பண்ணுறாரு. ஸோ அதனாலே பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன், அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் ஆட்டோகிராஃப்லாம் வந்து வெயிட் பண்ணுவாங்க. பட் ஆனால் bigg boss வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நிறைய பேசுறதுக்கு பழகிறதுக்கு.
ஆமாம்,
ஸோ அது இல்லாமல் வந்து அவங்க சூஸ் பண்ணுற கேரக்டர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கிளாமர்.
பரிச்சயமான முகமா, எஸ், ஒரு கிளாமரும் கலந்துருக்கணும், காதலும் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே கலந்து இவங்க சண்டை போடுவாங்கப்பான்னு எல்லாம் அவங்கள பற்றி தெரிஞ்ச ஒரு மசாலாவான டைப்பான பர்சன்ஸ் தான் சூஸ் பண்ணுவாங்க.
எஸ்,
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 23 பேர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. விமல் தெரியுமா?
ஒரு லிஸ்ட்டே ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த லிஸ்ட்டை படிக்கிறோம், கேட்டுக்கோங்க.
நான் படிக்கிறேன்.
ம்,
ஜரீன் கான் பாலிவுட் ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து Chunky Pandey comedian and Bollywood actor, Rajpal Yadav comedian, Verena Hussain Indian model, Devoleena Bhattacharjee female TV anchor, TV star அவங்க, ஓகேவா?
டிவி ஸ்டார், ஓகே.
அப்புறம் வந்துட்டு Ankita Lokhande Indian actress, Rakesh television actor, அப்புறம் வந்து மஹிகா சர்மா கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர், ரொம்ப கான்ட்ரவர்சியான ஒரு ஃபிகர் அவங்க, கண்டிப்பாக எனக்கும் உங்களுக்கு தெரியும்.
ம்,
Danny D male porn star, எவா என்னையா எப்படி இறங்கிட்டீங்கடா கடைசியில.
ஓ my God.
Jeet Bengali super star, Bigg Boss Bangla host. ஆக்சுவலாக வந்து பெங்காலியில் வந்து அவங்க தான் ஹோஸ்ட் பண்ணாங்க போல bigg boss, அவங்களும் இருக்காங்க.
ம்,
Chirag Paswan politician and former actor, பொலிட்டீஷியன்லாம் வராங்க. ஸோ தமிழ் bigg boss பொலிட்டீஷியன் வந்து கிடையாது, பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டீஷியன் ஒருத்தவங்க வந்து வராங்க. அப்புறம் Vijender Singh boxer and actor, ராகுல் கந்த்வால் மாடல் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து Himansh Kohli model and actor, Mahima Chaudhary former Bollywood star, மேக்னா Malik TV actress, Mahakshay Chakraborty actor, Dayanath Shetty CID fame, Faizibu reality show star and அப்புறம் Ritu Beri fashion designer, Sonal Chauhan singer and model, Fazal Puria ராகுல் யாதவ் சிங்கர், Siddharth Shulka actor. So 23 பேர்ல வந்து பான் ஸ்டார், பாக்ஸர், பொலிட்டீஷியன். ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டார்ல இருந்து.
ஒரு மிக்சடான ஒரு விஷயம்.
ஆமாம், தமிழ் bigg boss 1ல அந்த மாதிரி இருந்தது.
எஸ், ஆமாம். ஸோ இதே மாதிரி தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா
நம்ம ஜூலி, அதாவது போராளியான நம்ம ஜூலி இருந்தாங்க.
ம் போராளி,
ஆமா ஆமா, இப்போ வந்து புது கட்சி தொடங்கினா நான் ஒரு வீடியோ விட்டாங்க, அதுக்கப்புறம் காணாம போயிட்டாங்க.
நடுவில் அம்மன்லாம் படம் நடிச்சிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து அம்மன் ஆயிட்டாங்க.
ஸோ
ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து நம்ம மோஸ்ட்லி சினிமா சைட்லேருந்து எடுக்கிறோம். பட் இவங்க வந்து பாக்ஸர், ஆனால் நம்மளும் எடுத்தோம் ரைசா, ஷீஸ் அ மாடலில் ஃப்ரம் பெங்களூர்.
ஆ
ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா bigg boss வந்து எவ்வளோ சூடு பிடிக்க போகுதுன்னு பார்க்கலாம். பொதுவாகவே ஹிந்தி bigg boss ரொம்ப மசாலாவாக இருக்கும். ஸோ இந்த டைம் மசாலா கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், நம்ம பாக்ஸர்லாம் நல்லா இந்த சண்டைலாம் வந்தானே சண்டை போடுவாங்க.
பான் ஸ்டார்லாம் இருக்காங்க,
ஸோ இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், டிஆர்பி ஏறும் இல்லையா?
பயங்கரமாக இருக்க போகுது. ஓகே, ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.
எஸ்,
ஸோ இதில் வந்து ஹிந்தி பிக் பாஸில் உங்களோட ஃபேவரட் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க.
அண்ட் கண்டிப்பாக ஹிந்தி bigg boss ஃபாலோ பண்ணுறீங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா உங்களோட எதிர்பார்ப்பு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு, இதுலேருந்து யாராவது தமிழ்ல தான் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறது கமெண்ட் தெரிவிச்சு மறக்காம like, comment, share and subscribe Kalakkal Cinema. Notice மேலே டவுன் தெரியுங்க. Until then, tata, take care.
Tata bye.
FML and Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுங்க. குலுக்கல் முறையில் டிக்கெட்டும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சுட்டு பிடிக்க ஒருத்தர் படத்தில் நடித்த இயக்குநர்களின் பெயர் என்ன? Option A Suseenthiran Ram Prakash Rayappa, option B Ram Prakash Rayappa Mysskin, option C Mysskin Suseenthiran, option D Sasikumar Samuthirakani. So இதுலேருந்து எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்துட்டு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட் வந்து கொடுப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட் வின் பண்ணுங்கள்.